ஆனால் யாருன்னு உங்களை வந்து பார்த்தது?
என்னை வந்து வேட்பாளர் வந்து பார்த்தாங்க.
யாருடைய வேட்பாளர்ண்ணா அவங்க?
சீமானண்ணன் வேட்பாளர் மைக் சின்னத்தில் ஓட்டு கேட்டாங்க.
அண்ணா வேற என்னென்ன சொன்னாங்க?
எங்களுக்கு ஒரு தடவை வாய்ப்பளிங்க, கண்டிப்பாக நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
நான் வாய்ப்பு அளிப்பீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பளிப்போம். போன டைம் நல்ல ஓட்டு வாங்கிருக்கீங்க, இந்த டைம் நல்ல ஓட்டு வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கோம்.
வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஆனால் இந்த தொகுதியில் வந்து எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க. ஆனால் சீமான் ஆளுங்கட்சி எதிர்த்து தனிச்சு நிற்கிறாரு. இது எப்படிண்ணா பார்க்குறீங்க?
அவர் எப்பயுமே ஒரு நல்ல திறமைசாலி தானே, நல்ல பேச்சாற்றல் உடையவர், நல்லா செய்கிறாரு.
ஆனால் இங்கே ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா ஈரோட்டில்?
கண்டிப்பாக வாங்குவாருங்க ஓட்டு.
இப்போ பெரியார் சர்ச்சை போயிருக்கு. ஆனால் இது பெரியார் மண்ணு, அப்போட ஓட்டு வாங்குவாரா?
இருந்தாலும் இதெல்லாம் பல பிரச்சனைகள் வர்றது தானே, அரசியலில் இதெல்லாம் சகசம் தானே. கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்குவார்.
கண்டிப்பாக வாங்குவார். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக தருவேங்க. என் ஓட்டு 2 ஓட்டு அவங்களுக்கு தான். ஏன்னா புது ஆளுகளுக்கு ஆதரிக்கணும், அவங்க வரணும், செய்கிறாங்களா இல்லையா செய்யணும். என்னங்க
இதுக்கு முன்னாடி வாய்ப்பு கொடுத்தீங்களா?
கண்டிப்பாக.
மக்கள் பிரச்சனைகளை
அதுதாங்க திருட்டு தாயாளிகளை திருடியே திங்கிறானுங்க. என்னங்க ஜனங்களுக்கு ஒன்றும் செய்யலை. கேட்டால் இலவச பஸ் விட்றேன், அது விட்றேன், இது விட்றேங்கிறானுங்க. என்ன என்ன பிரயோஜனம்?
சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தா மாற்றம் வருமா ஈரோட்டில்?
கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. புதுமையால் கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அதுதான் என்னோட வேலை.
இப்படிதான் மக்கள் சொல்றாங்க. லாஸ்ட் நாள்ல வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு திமுக
பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறான் அவன் விற்கிறவன் பணத்துக்கு சமம். என்னங்க பணத்தை வாங்கி ஓட்டு போடுறோம், பணத்துக்கு சமம். நம்ம ஓட்ட உரிமையை விற்கக்கூடாது. என்னங்க ஏன்பா? கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, பயப்படாதீங்க.
ஆனால் யாருன்னு உங்களை பார்க்க வந்தது?
வேட்பாளர் வந்தாங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து.
ஆனால் என்னென்ன சொன்னாங்க?
ஒரு வாட்டி மாற்றி போடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாங்க.
வாய்ப்பு கொடுப்பீங்களா?
பார்க்கலாங்க, எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
மாற்றம் வேணும்னா இப்போ சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாருல, எல்லாரும் விலகிட்டாங்க.
வந்தாலும் எந்த மாற்றம் வரப்போகிறது கிடையாது.
இல்லை, இப்போ சீமான் தனிச்சு நிற்கிறத எப்படி நீங்க பார்க்குறீங்க? இவ்வளோ பேர் போன பிறகு அவர் தனிச்சு நிற்கிறாருல ஈரோட்டில்.
அது அவர் திறமை தான். மக்கள் எப்படி வாக்களிக்கிறாங்களோ அதை பற்றி தான் தெரியும்.
இப்போ யாருன்னு உங்களை பார்க்க வந்தது?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளர் வந்திருக்காங்க.
ஆனால் என்னென்ன சொன்னாங்க வேட்பாளர்?
ஆதரவு கேட்குறாங்க, ஓட்டு கேட்குறாங்க. மக்களுக்கு குறைய இருந்ததுன்னா எல்லாம் நிவர்த்தி செய்து தரேன் அப்படின்னு இருக்காங்க.
அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமாண்ணே?
கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
ஆதரவு கொடுக்கலாமாண்ணே?
கண்டிப்பாக கொடுக்கலாங்க. திமுகவுக்கு மாற்று கட்சி அவங்க நிற்கிறாங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
சீமான் எல்லாமே விலகின பிறகு சீமான் தனிச்சு நிற்கிறாருல, இது எப்படின்னு பார்க்குறீங்க?
அது அவருடைய இது தனிப்பட்ட முறையில் அவர் வராரு, ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு.
அவரை பாராட்டலான்றீங்களா?
பாராட்டலாம், கண்டிப்பாக பாராட்டலாம்.
ஆனால் யாருன்னு உங்களை வந்து பார்த்தது?
இப்போ இவர் வேட்பாளர் தான் வந்து பார்த்தாங்க.
அவங்க யாரோட வேட்பாளர்?
சீமான்.
என்னென்ன சொன்னாங்க?
இல்லை, வாக்கெல்லாம் இதுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க, போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கு வாய்ப்பு அளிப்பீங்களா?
இல்லை, கொடுப்போங்க.
ஆதரவு கொடுப்பீங்க? சீமான் தனிச்சு நிற்கிறாருல, அப்போ உங்க கருத்து என்ன?
இல்லை, அவர் எதாக இருந்தால் கூட்டணியில் தனியாக நின்று இதாக வராரு. கூட்டணியாக இருந்தால் எப்போ வந்திருப்பாருங்க. முயற்சி அடுத்த இதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க.
ஆனா உங்களை யாருன்னு வந்து பார்த்தது இப்போ?
வேட்பாளர்
அவங்க யாரோட வேட்பாளர்னு?
சீமான்.
என்னென்ன சொன்னாங்க?
ஓட்டு போட சொன்னாங்க.
அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பீங்களா?
கொடுக்குறாங்க.
ஆனா இப்ப சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாருல, எல்லாரும் விலகிட்டாங்க. ஆனா ஆளும் கட்சியா இருந்தாலும் தனிச்சு நிற்கணும்னு நிற்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்கறதுன்னா அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா வெற்றி. அதான் ஆதரவு தான் மெயின்.
ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடைக்குன்னு நான் ஒரு ஆள் மட்டும் நினச்சா பத்தாது, எல்லாரும் நினைக்கிறோமல்லவா? ஓட்டு போகிற எல்லாரும் நினைக்கிறோம். நான் ஒரு ஆள் நினச்சி ஒரு ஓட்டில் அவர் வெற்றி தோல்வின்னு நிர்ணயிக்க முடியாது. எல்லாரும் நினச்சாங்கன்னா வெற்றி.
ஆனா இப்போ உங்களை யாருன்னு வந்து பார்த்தது?
அதுதான் நாம் தமிழர் கட்சி போட்டி வேட்பாளர் கீதாலட்சுமி அக்கா வந்து பார்த்தாங்க.
ஆனா என்னென்ன சொன்னாங்க?
ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தான்க்கா ஓட்டுன்னு சொன்னேன்.
ஆனா வாய்ப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு?
கொடுப்பேங்க கண்டிப்பாக.
ஆனா சீமான் இப்ப தனிச்சு நிற்கிறாருல, இதை பத்தி என்னென்ன நினைக்கிறீங்க? இங்க ஆளுங்கட்சி இருக்கும் போதும் அவர் வந்து தனியாவே நிற்கிறாரு, அது எதிர்த்து நிற்கிறாரு இந்த தேர்தலில். என்னென்ன
அதெல்லாம் எதுவும் தெரியலண்ணா, நம்ம ஓட்டு அவங்களுக்கு போடுவோங்கண்ணா.
ஓட்டு போடுவீங்க, ஆதரவு கொடுப்பீங்க?
கொடுப்போங்க.
நன்றிண்ணே.
சரிங்க.
இப்போ யாருன்னு உங்களை வந்து பார்த்தது?
சீமான் கட்சியில் வந்து தமிழரசு, அவங்க பேர் தெரியல, அவங்க வந்து பார்த்தாங்க.
என்னென்ன சொன்னாங்க?
ஓட்டு போட சொல்லியிருக்காங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அவங்க வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஆனால் சீமான் தனிச்சு நிற்கிறாருல, என்னென்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
நல்லதுதான்.
தனிச்சு எதிர்த்து நிற்கிறாரு திமுகவை, இது எப்படி பார்க்குறீங்க?
நல்லதாக தான் பார்க்குறேன்.
நல்லதா பார்க்குறீங்க. ஆனால் சீமானுக்கு எதுக்காக ஓட்டு போடலாம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு வாய்ப்பு கொடுப்போமே.
உங்களை பார்த்தாங்களா? அவங்க யாரு?
சீதாலட்சுமி.
அவங்க யாரோட வேட்பாளர்ண்ணா?
ஆனால் சீமானு.
ஆனால் என்னென்ன சொன்னாங்க?
அவங்க ஓட்டு வாக்களிங்கன்னு சொன்னாங்க.
ஒரு ஆதரவு கொடுப்பீங்களாண்ணா உங்களுக்கு?
ஆனால் அதை நான் பின்னால் பார்த்துக்கலாம்ண்ணா.
அக்கா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா அக்கா?
கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுப்போம். எதனாலக்கா சீமானுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
எல்லார் மாதிரியும் தானே அவரும் ஒரு வேட்பாளர் தானே, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தான் அவருக்கும் கொடுக்கலாம். மாற்றங்கள் வரணும்ல, ஒரே மாதிரியே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
சீமான் தனிச்சு நிற்கிறாருல, அதை பத்தி உங்க கருத்து இருக்கா?
தனிச்சு நிற்கிறது தான் அவரோட திறமையே இருக்கு.
திறமைன்றீங்க?
திறமை, அதான் திறமை.
அவர் தனிச்சா நிக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
தனிச்சே நிற்கலாம்.
தனிச்சா என்ன ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கிடைக்கும், கிடைக்கும்.
நன்றிக்கா. அவங்க யாரோட வேட்பாளர் இருக்கா?
சீமானோட கட்சி.
அக்கா, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு நல்லா செய்கிறேன்னு சொன்னாங்க.
வாய்ப்பு கொடுப்பீங்களாக்கா?
கொடுக்கலாம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
அக்கா, சீமான் தனிச்சு எதிர்த்து நிற்கிறாருல, எப்படி பக்கா பாக்குறீங்க?
நாங்கள் எதிர்ப்பாலாம் அவரை நினைக்கல. நம்ம எல்லார் மாதிரியும் நம்மளே நினைக்கிறோம். நாங்கள் அவங்க தான் பார்த்து கட்சிக்கு வந்தால் செய்யணும்னு அவங்க கையில் தான் இருக்குது. மக்களுக்கு செய்கிறது அவங்க கையில் தான் இருக்குது.
செய்வாங்க நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கையோடு தானே வாழ்கிறோம் நம்ம.
ஆனா யாருன்னா வந்து உங்களை பார்த்தது இப்ப?
நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி.
ஆனா என்னென்ன சொன்னாங்க?
மைக் சின்னத்தில் வாக்குறுதி சொல்லிக்கிறாங்க.
அம்மா, சீமான் தங்கச்சிக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்களா?
ஆ, தருவோண்ணா.
தருவீங்களா? அந்த சீமான் தனிச்சு நிற்கிறாரு, என்ன நினைக்கிறீங்க?
என்னங்கண்ணா?
தனிச்சு நிற்கிறாருல, என்ன நினைக்கிறீங்க?
அதாண்ணா அவருடைய பலமே.
பலன்றீங்க. தனிச்சு நிற்கிறது பலன்றீங்களா?
ஆ, பலம்தான்.
மக்கள் ஆதரவு தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கொடுப்பாங்கண்ணா, இப்போதான் கொடுத்துருக்காங்களே.
ஈரோட்டில் எப்படின்னு இருக்கு அவருக்கு?
இங்கே ஆளுங்கட்சியாக கொஞ்சம் இருக்கிறனால அவங்களோட இது இருக்குது. பார்ப்போண்ணா, மக்கள் மாற்றத்தை விரும்புவாங்கள்ல.
யாருக்கா அப்போ வந்து பார்த்தது?
சீதாலட்சுமி.
அக்கா, யாரோட வேட்பாளர் இருக்கா அவங்க?
சீமானோட வேட்பாளர்.
அக்கா, என்னக்கா சொன்னாங்க?
ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
கொடுக்கலாமாக்கா உங்களுக்கு
கொடுக்கலாங்க.
வாய்ப்பு? சீமான் தனிச்சு நிற்கிறாருல, அதை பற்றி உங்க கருத்து என்னக்கா? அவர் தனிச்சே நிற்கலான்றீங்களா?
தனிச்சே நிற்கலாம்.
தனிச்சே நிற்கலான்றீங்க. தனிச்சு நின்று ஆதரவு கிடைக்கணுன்றீங்களா?
கிடைக்கும்.
அக்கா, சீமானுக்கு எதுக்குக்கா ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு நினச்சி தான் சொல்கிறேன்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. யாருன்னு உங்களை வந்து பார்த்தது?
நம்ம சீதாலட்சுமி அம்மா.
யாரோட வேட்பாளர்னா அவங்க?
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீமான் அண்ணன் வேட்பாளர்.
என்னென்ன சொன்னாங்க அவங்க உங்ககிட்ட?
என்ன சொன்னாங்க? அடுத்தது அவங்க தான் வருவாங்க. அவங்க சொல்கிறதுக்கு தேவையே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தான் வரும்.
வருன்றீங்களா?
சீமான் அண்ணன் தான் இந்த வாட்டி வருவார் ஈரோட்டில்.
ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு அவருக்கு?
நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.